காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 5, பகுதி 10. பல தெய்வங்கள் ஏன்? ஜன சமூகத்துக்கு பொதுவாக அனுபவங்களை நானாவிதமான ருச்சி பேதங்களில் நுகர்வதுதான் இயற்கை குணம். ஆகாரம் பல சுவைகளில் இருக்கணும், ஒன்றே இருந்தால் திகட்டி போகிறது. கதை நாடகம் என்றாலும் பல ரசங்கள் இருக்கணும். பாட்டு என்றால் பல ராகங்களில் தாளங்களில் இருக்கணும். விறுவிறுப்பாகவும் வேணும், விளம்பமாகவும் வேணும். உபாசனை என்று வரும்போதும் இப்படி நானா தினுசாக உள்ள விசித்திரத்தன்மை வேண்டும். முடிவிலே சமாதி யோகம், வேறே கலப்பே இல்லாமல் ஒரே ஒரு உணர்வாக, ஏக பேர் உணர்வாக என்பார்கள். அப்படி மனசின் ஆட்டமே இல்லாமல் ஆக வேண்டுமென்றாலும் அது எங்கேயோ எப்போதோ எவருக்கோதான் லபிக்கிற ஸ்திதி. அந்த ஸ்திதிக்கு போவதற்கே அலைப்பாய்கிற இந்த மனசை வைத்து கொண்டுதான் உபாசனையை ஆரம்பிக்கும் போது அலை அலையாக பாய்ந்தாலும் பாய்கிறதெல்லாம் நம்மை சம்சாரத்தில் முழுக்கடிக்கிற அலைகளாக இல்லாமல் ஏதோ ஒரு தினுசில் ஏதோ ஒரு அளவில் ஈஸ்வர ஸ்மரணத்தில் நனைப்பதாக இருக்கட்டும் என்றுதான் வைச்சித்ரிய ருச்சி கொண்ட மனசுக்கு பிடித்த மாதிரியே ஏக பரமேஸ்வரன் பல திவ்ய ரூபங்கள் எடுத்துக்கொண்டு பலவிதமான பலன் தருவது. பூஜா பத்ததியையும் பலவிதமாக கொடுத்து ஒரு தெய்வத்துக்கு வில்வம், மற்றொரு தெய்வத்துக்கு துளசி, ஒன்றுக்கு வெள்ளச்சீடை, ஒன்றுக்கு கொழுக்கட்டை என்று வைத்திருப்பது எல்லாம் இதுதான் பெரும்பாலான ஜனங்களுக்கு அதாவது வழக்கு என்பது. ஈஸ்வரனின் விளையாட்டில் இதற்கு விலக்கும் கொஞ்சம் கொஞ்சம் உண்டு. சில பேருக்கு இஷ்ட தெய்வம் என்று ஒன்று, அதனிடமே அத்தியந்தமான பக்தி என்று ஏற்படுகிறது. விதவிதமாக தெய்வ பேதங்களை பூஜிக்க வேண்டும் என்று தோன்றாமல் இவர்களுக்கு இஷ்ட தெய்வத்திடமே முழு பக்தியுமாக இருக்கிறது. இன்னொன்றை பூஜிப்பதில்லை என்ற அனன்ய பக்தியோடு ஏகாந்த பக்தியோடு ஒன்றை மட்டுமே பிடித்து கொண்டு ஆராதிக்கிறார்கள். இவர்கள் ஏகமான பரமாத்ம சைத்தன்யத்தின் பரிபூர்ண விலாசமாகவும் தங்கள் இஷ்ட தெய்வமே இருக்கிறது. அதுவே முழுமுதற் கடவுள் என்று கொண்டு எல்லா விதமான பலன்களையும் அதனிடமே கோருகிறார்கள். அதை ஏதோ ஒரு குறிப்பிட்ட பலன் தருவதாக மட்டும் நிறுத்தி விடுவதில்லை. இப்படி முருக பக்தர்கள், தேவி பக்தர்கள், விஷ்ணு பக்தர்கள், அந்த விஷ்ணுவிலும் ஏதோ ஒரு அவதாரமான ராமனை மட்டும்தான் பக்தி பண்ணுபவர்கள், கிருஷ்ணனை மட்டும்தான் பக்தி பண்ணுகிறவர்கள் என்று ஒரே மூர்த்தியை பிடித்து கொண்டிருப்பவர்களும் இருக்கிறார்கள். பூர்ண பிரம்ம சக்தியான பரமாத்மாவும் அந்த ஒரு மூர்த்தியின் மூலமே இந்த பக்தர்களுக்கு சகலவிதமான பலன்களையும் அனுகிரகிக்கிறது. ஆனால் இப்படி சிவ உபாசனை தான், அம்பாள் உபாசனை தான், ராமனோ கிருஷ்ணனோ எவரோ ஒருத்தருக்குத்தான் மனசை பூர்ணமாக கொடுத்து பக்தி பண்ணுவது என்று இருக்கிறவர்கள் கூட பிள்ளையாரை மட்டும் தள்ளிவிட முடிவதில்லை. சுக்லாம்பரதரம் குட்டிக் கொள்ளாமல் அவர்களும் இஷ்ட தெய்வ உபாசனை பண்ண முடிவதில்லை. இஷ்ட தெய்வத்தை தவிர ஏனைய தெய்வங்களில் எதுவும் வேண்டாம் என்று மற்ற தெய்வங்களை விட்டுவிட்டாலும் பிள்ளையாரை மாத்திரம் அப்படி விட முடிவதில்லை.
இப்படிப்பட்ட அனன்ய பக்திக்காரர்கள் குறைச்சல்தான். பொதுவாக பலவேறு தெய்வங்களையும் அது அது தருகிற பலன்களுக்காக வழிபடுவதாகத்தான் காணப்படுகிறது. ஒரு கோயிலுக்கு போனால் எத்தனை சந்நிதி, ஒவ்வொரு சந்நிதிக்கும் தான் போய் தரிசனம் பண்ணி வணங்குகிறோம். சிவன் கோயிலில் உள்ள சந்நிதிகள் பெருமாள் கோயிலில் இருக்காது. அதே மாதிரி அங்கே இருக்கிற சன்னதிகள் இங்கே இருக்காது. நாம் என்ன பண்ணுகிறோம் என்றால், ஈஸ்வரன் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணின பிறகு பெருமாள் கோயிலுக்கும் போகிறோம். காஞ்சிபுரம் மாதிரி பல தெய்வங்களில் ஒவ்வொன்றையும் மூலமூர்த்தியாக வைத்து பல ஆலயங்கள் உள்ள ஊர்களில் நாம் காமாட்சி, ஏகாம்பரேஸ்வரர், வரதராஜா ஆகிய ஒவ்வொருவருடைய கோயில்களுக்கும், இன்னும் சுப்பிரமணிய சுவாமிக்கான குமரக்கோட்டம், சித்திரகுப்தனுக்கு கோயில் இருக்கிறதா, சரி அதற்கும் போய் இப்படி எல்லா தெய்வங்களையும் தான் தரிசிக்கிறோம். எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கே இந்த விக்னேஸ்வரர் மட்டும் இல்லாமல் இருக்க மாட்டார். பெருமாள் கோயிலானாலும் விஸ்வக்சேனர் என்ற பெயரில் நாமத்தை போட்டு கொண்டு வந்து நிற்பார். நம்முடைய நமஸ்காரத்தை வாங்கி கொண்டு விடுவார்.